ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாம்பியன் டிராஃபி தொடரை இந்திய அணி தாங்க வெல்லும். நான் 100% அடித்து சொல்கிறேன். நான் ஆஸ்திரேலியா வெல்லும்னு நினச்சேன். ஆனால் ஆஸ்திரேலியா ஃபுல் டீம் இல்லை. கண்டிப்பாக இந்திய அணிக்கு 100% வாய்ப்பு இருக்குது. வேறு எந்த அணியும் அடிக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி பார்த்து மற்ற அணிலாம் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணியின் முன்னாள் கேப்டன் சொல்லலாம், நட்சத்திர வீரர்னு சொல்லாங்க, மைக்கேல் கிளார்க் பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபி குறித்தும் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ நாளைக்கு சாம்பியன் டிராஃபி தொடங்க போதுங்க. முதல் போட்டி பாகிஸ்தான் வர்சஸ் நியூசிலாந்து விளையாட போகிறாங்க. அது குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் மைக்கேல் கிளார்க் முன்னாள் ஆஸ்திரேலிய வீரர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாம்பியன் டிராஃபி இந்திய அணி வெல்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆஸ்திரேலியா நான் நினைச்சேன், பட் ஆஸ்திரேலியன் முக்கிய வீரர்கள் நிறைய பேர் இல்லை. Mitchell Starc, Pat Cummins, Hazlewood, நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர்கள் யாருமே இல்லை. அதனால் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் டைம் 2023 ஃபைனலில் ஆஸ்திரேலியா கிட்ட விட்டாங்க. அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற விதமாக கண்டிப்பாக இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி கோப்பையை தூக்குவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை தான் சொல்லுவேன். அவங்க இதை பண்ணால் மட்டும் போதும். என்னன்னு கேட்டிங்கன்னா போலிங் மட்டும் சீமர்ஸை கரெக்டான டீம் பிளேயர்ஸ் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சீமர்ஸ் வந்து ஒரு இந்திய அணிக்கு பும்ரா இல்லாத ஒரு கை இல்லாத மாதிரி. அதனால் ஹர்தீப் சிங்கும் முகமது ஷமியும் சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஓப்பனிங் ஸ்பெல்லும், ஸ்பின்னர்ஸ் ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி இவங்களோட போனாங்கன்னா கண்டிப்பாக இந்திய அணி கோப்பையே வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அட்வைஸ் கொடுத்தது இல்லாமல் நம்மளோட போலிங் லைனப்பும் சூட்டி காமிச்சிருக்காருங்க மைக்கேல் கிளார்க். எஸ், அவர் சொன்ன மாதிரி ஹர்தீப் சிங் அண்ட் முகமது ஷமி சொன்னாருங்க, சூப்பருங்க. ஏன்னா ஹர்தீப் சிங் பார்த்தீங்கன்னா டெத்துலேயே போடுவார், பவர் பிளேலேயும் போடுறாரு. ஏன்னா பவர் பிளே ஸ்விங் பண்ணுவார், லெஃப்ட் ஹேண்டர், டெத்துலேயே நல்லா ஏக்கர்ஸ்லாம் போடுவார். முகமது ஷமி அதே மாதிரி தான் பவர் பிளே சூப்பராக போடுவார், டெத்துலேயே அருமையாக போடுவார். அதனால் இதுமாரி பிளேயர் தான் நமக்கு தேவை. நம்ம ஹர்ஷித் ராணா கிட்ட போனீங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து பவர் பிளே போட மாட்டாருங்க. ஏன்னா அவருக்கு பவர் பிளே அடி வாங்கிறாரு. ஆனால் டெத்தில் சூப்பராக போகிறாரு, ஓல்டு பாலில் மிடில் ஓவரில் நல்லா தான் போகிறாரு, எல்லாம் ஓகே தான். ஆனால் நம்மளுக்கு 2-3 போடுற பிளேயர் ஒன்று ஹர்திக் பாண்டியா. அவர் பற்றி உங்களுக்கு தெரியும், நார்மலாக அவர் வச்சு 6-7 ஓவர் ஓட்டலாம். அதனால் பேட்டிங் சைடு போனீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் மைக்கேல் கிளார்க் முக்கியமாக போலிங்கை பற்றி தான் சொல்லியிருக்காரு. 100% இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது தான் சொல்லியிருக்காரு. அது உண்மைங்க. ஏன்னா இந்திய அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். 2023 நம்ம விட்டோம், நம்ம நாட்டில் நடந்தது விட்டோம். அதேமாரி 2017 பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ராஃபி நம்ம ஃபைனலில் போயிட்டு பாகிஸ்தான் கிட்ட விட்டோம். அதெல்லாம் நிறைய ஒரு ஏமாற்றங்கள், நிறைய ஒரு தோல்வி இந்தியா தாண்டி வந்திருக்காங்க. கண்டிப்பாக அந்த இதுவை இந்த வாட்டி பழி தீர்த்தாகும்னு நான் சொல்லுவேன். இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி தொடர இந்திய அணி வெல்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. என்னோட கருத்தும் அதுதான். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமலில் சொல்லுங்கள். ஏன்னா மைக்கேல் கிளார்க்கே நம்ம மேலே நம்பிக்கை வச்சிருக்காரு, நீங்கள் வைக்கலாம் எப்படி இந்திய அணி வெல்லுவாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்பிக்கை வைங்க. இந்தியா ஜெயிக்குமா இல்லை உங்களுக்கு யார் எந்த அணி ஜெயிக்குன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமல் கொஞ்சம் தட்டிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.